Hello friends, welcome to Dina's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச வெஜ் கட்லெட் எப்படி வீட்லேயே ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலான்னு பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய நியூ வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம காயெல்லாம் நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோங்க. அதுக்கு ஒரு குக்கரில் மூணு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மூணு பீன்ஸு, ஒரு கேரட்டு, இந்த காயெல்லாம் சேர்த்துட்டு இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த காய்க்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு மூணுலேருந்து ஒரு நாலு விசில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு காய் நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு ஒரு ஆறு ப்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போ இதை சின்ன சின்னதாக பிச்சு போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்க போகிறோம். இதே மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு போட்டுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. இதே மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வேக போட்ட காயெல்லாம் குக்கரில் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒரு நாலு விசில் வந்துடுச்சுங்க. ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒன்று எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு காய் நல்லா வெந்து வரணும். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு அதில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிவிட்டு காயை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழையும் இதில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த ப்ரெட் க்ரம்ஸ்லேருந்து ஒரு கால் வாசி நம்ம இந்த ஸ்டஃபிங்கில் வந்து சேர்க்க போகிறோங்க. ஏன்னா நம்ம வெஜிடபிள் எல்லாம் வேக வச்சு எடுத்ததுனால அதில் வந்து வாட்டர் கண்டென்ட் இருக்கும். நம்ம அப்படியே போட்டோம் அப்படின்னா எண்ணெயில் வந்து பிரிஞ்சிருங்க. அதுக்காக தான் நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ஒரு கால்வாசி சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோங்க. இதே மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதுலேருந்து கொஞ்சமாக ஸ்டஃபிங் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி பால் சைஸ் அளவுக்கு உருட்டினதுக்கப்புறமா உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு ஈவனான ஒரு ரவுண்ட் ஷேப் வந்து கிடச்சிருங்க. இதே மாதிரி நான் இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். கொஞ்சமாக ஸ்டஃபிங் எடுத்துக்கோங்க. உருண்டை மாதிரி உருட்டினதுக்கப்புறமா உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் வந்து செஞ்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் வந்து செஞ்சு எடுத்து வச்சுட்டாங்க.
இப்போ ஒரு சின்ன பவுலில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டியே எதுவுமே இல்லாமல் நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்லேருந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மைதா மாவில் சேர்த்துட்டு நல்லா டிப் பண்ணி எடுக்க போகிறோங்க. டிப் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு கோட் பண்ணி எடுக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது இது பிரியாமல் வருங்க. அதனால தான் நம்ம இந்த ஸ்டெப் பண்ணுறோம். இதே மாதிரி நல்லா கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் இன்னொன்று பண்ணி காமிக்கிறேங்க. ஒரு ஸ்டஃபிங் எடுத்து இதே மாதிரி மைதா மாவு கரைசலில் ஃபுல்லாக டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. டிப் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ப்ரெட் க்ரம்ஸில் சேர்த்து இதே மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ இதை ஒரு இருபது நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோங்க. அதுக்கு வாணலில் எண்ணெய் சேர்த்து சுட வச்சுருக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்பவும் ஹீட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஹீட்டாக இல்லாமலும் இருக்கக்கூடாதுங்க. ஒரு மிதமான சூட்டில் வந்து இருக்கணும். இப்போ அதில் வந்து ஒரு ரெண்டு ஃபஸ்ட்டு சேர்த்து ஃப்ரை பண்ணி பாருங்கள். நிறைய எண்ணெய் இருக்குது, வாணல் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறையா போட்டிங்கன்னா பிரியறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இன்னொன்று நான் அதே மாதிரி போட்டு காமிக்கிறேன். மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இப்போ இதுவும் வெந்துடுச்சு. இதையும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான வெஜ் கட்லெட் வந்து வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் கடைக்கு போய் வாங்கவே மாட்டாங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், உள்ளே எவ்வளோ சாஃப்டாகவும் வெளியில் எவ்வளோ கிறிஸ்பியாகவும் இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டான இந்த வெஜ் கட்லெட் ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.